நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் எகிரிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கூலி திரைப்படம் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. கூலி திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஜென்ரல் ஆடியன்ஸ் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. அதுவும் நார்த்து சைடும் கூட இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவுது. வட இந்திய மக்கள் நிறைய பேர் வந்து இது பற்றி சோசியல் மீடியாக்களில் அவங்களுடைய எதிர்பார்ப்பை தெரியப்படுத்திகிட்டு இருக்காங்க. சமீப காலமாக தமிழ் படங்கள் வந்து நார்த்து சைடு பெருசாக போகலை. அதுக்கான காரணம் இந்த ஓடிடி இஷ்யூலாம் கொஞ்சம் இருக்கிறதுனால அங்கே உள்ள தியேட்டர்களில் வந்து அதிகமாக தமிழ் படங்கள் வெளியாகிறதில்ல, குறைஞ்ச தியேட்டர்களில் தான் ரிலீஸ் ஆகுது. ஆனால் கூலி திரைப்படத்தை பொறுத்தவரையும் நார்த்துலையும் ஒரு மிகப்பெரிய ரிலீஸாக பண்ணலாம் அப்படின்னு தான் படக்குழுவினர் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அங்கே உள்ள மக்கள் நிறைய பேர் வந்து கூலி படத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. மொத்தத்தில் கூலி படத்துக்கு வந்து உலகமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. கண்டிப்பாக கூலி திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வசூல் சாதனை புரியும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.